சீமான் வந்து எப்பயுமே திராவிடத்துக்கு, திராவிட மாடல் அரசுக்கு எதிரி.
பயப்படுறீங்களா?
பயப்படல. பயங்கிறது எங்களுக்கு எப்பயுமே எங்க ரத்தத்திலேயே இல்ல. பயம் எதுக்கு பயம்? யாருக்காக பயம்?
சீமானை பார்த்து
திராவிடர்னு சொன்னா Tamil Nadu டில் இருக்கிற மலையாளிகள் கோபப்படணும், கர்நாடகாக்காரங்க கோவப்படணும். இல்லை ஏன் அவங்களாம் கோவப்படல? துளு இருக்கானா என்னன்னு தெரியல, அவன் கோவப்படணும். ஏன் அவங்களாம் கோவப்படல? அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்களும் கோவப்படணும். ஏன் Tamil Nadu டில் இருக்கிற தெலுங்கு மட்டும் இப்படி கத்துறீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்றாரு, ஆண்டவனே அயோத்திதாசர் அவர்கள் இல்ல, ஆண்டவனே சொன்னாலும் நாங்க எங்களை திராவிடர்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு.
ஆண்டவனே சொல்ல
இவர் யாரையா ஏத்துக்கிறதுக்கு? இவர் யாரு நாங்க என்ன ஏத்துக்க சொன்னோமா? உங்களை யாரை ஏத்துக்க சொன்னா? நீங்க பாட்டு திருவோட தூக்கிட்டு போங்க, நாங்க ஒண்ணும் உங்களை ஏத்துக்க சொல்லல.
யாரு? அதாவது நாங்க வந்து எங்க ஊர்ல திருவிழா தூக்கிட்டு போனோம், இவங்க என் வீட்டுல உட்காந்து ஆட்டையை போடுவாங்க, இவங்க சொகுசா இருப்பாங்க.
இல்ல, ஏன் அந்த தேவை திடீர்னு இப்ப தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கறதான கேள்வியா?
இல்ல சீமான் வந்து
ஏன் இப்படி கேட்க வேண்டியது? மெல்ல மெல்ல பிஜேபிக்கு வந்துட்டாரான்னு கேளு.
நீங்க கேட்கலாம் ஐயா, நான் நெறியாளரா நான் கேட்கறேன்.
சரி வரட்டுமே, இப்ப என்ன உங்களுக்கு வரட்டுமே. சீமான் எப்படி கட்சி நடத்துற? நீ ஓனரா? நேரடியா இப்போ பேசணும்னா வாங்கி கட்டிப்பாங்கல்ல, அதுக்கு தான் நிறைய அல்ல கையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல. ஏப்பா கொலைங்கப்பா, ஏ ஜிம்மி அப்படின்னா அது பாட்டு கொலைச்சிங் கிடக்க போகுது. இவங்களுக்கு ஏன் வாய் வலிக்கணும்? இவங்க தான் அடி வாங்குறதுக்கு ஆள் வச்சிருக்காங்களே, வடிவேலு வச்சுங்கிற மாதிரி.
அவர் யார பேசுறாரு?
குக்கு நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மற்றொரு சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம். பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து குக்கு நேயர்களுக்காக பேசி வருகிறோம். அந்த வகையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருந்தார். அதுல வந்து சங்கி இஸ் நண்பன், திராவிடன் இஸ் திருடன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த கருத்து எதை சொல்ல வருது? சீமான் அவர்கள் எதை முன்னிறுத்துறாருன்னு நினைக்கிறீங்க?
அதாவது சீமான் வந்து எப்பயுமே திராவிடத்துக்கு, திராவிட மாடல் அரசுக்கு எதிரி. சரியா? காரணம் என்னன்னா, ஏதோ அவர் தான் இந்த நாட்டினுடைய பிரஜை மாதிரியும் மற்றவர்கள்லாம் அதர் நாட்டில இருந்து இங்கே வந்து குடியேற மாதிரியும் பேசுவார். இவரே வெளிநாட்டிலேருந்து இங்கே, வெளி மாநிலத்திலேருந்து இங்கே குடி வந்த குடும்பம். நாங்கள்லாம் பாரம்பரியமாக இங்கே இருக்கக்கூடிய குடும்பம். எங்களை பார்த்து இவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. அவர் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, பொழுதும் போகாது, காலமும் விடிஞ்சு போயிடும். விடியணும் அப்படின்னா அவரை பற்றி பேசலாம். நல்லா பேசுவார் மாப்பிள்ள, சோறா பேசுவார்.
திராவிடர்னா திருடர்கள், திருடர்கள்னு சொல்றாங்க.
அதான் திருடர். யார் வீட்டில் போய் திருடிட்டு வந்தோம்? இவர் வீட்டில் திருடணுமா? இவர் சொந்தக்காரர் வீட்டில் திருடணுமா? யார் வீட்டில் என்னத்தை போய் திருடுனாங்க? ஏதாவது சொல்லணும் இல்லை.
சரி
இதுக்கே இவர் சட்டப்படி இவர் மேல வழக்கு தொடுக்கணும். இந்த மாதிரி பேசுனதுக்கு ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. அதோட இது ஒரு வழக்கும் பாரு அவரு. அதை எதுக்காக அவர் பயந்தா தானே, எதுக்குமே பயப்படுறது இல்லை. என்ன பண்றது? அதுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு தான் பக்கத்துல ஒருத்தர் வந்திருக்காருல, அவர்கிட்ட கேளு.
சரி, அதாவது திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க திருடர்கள் அப்படிங்கிறத நீங்க அதை அவர் தான் பேசுவாருன்னு விட்டுறீங்க.
நாங்க வந்து அவர் பேச்சுக்கள்ல நாங்க பதில் உரைக்கிற வேண்டிய அவசியம் இல்லை.
கேட்டுவாங்க.
அதை நாங்க இக்னோர் பண்றோம், நாங்க தள்ளுபடி பண்றோம், அவ்வளவுதான்.
பயப்படுறீங்களா?
பயப்படல. பயங்கிறது எங்களுக்கு எப்பயுமே எங்க ரத்தத்திலேயே இல்லை. பயம் எதுக்கு பயம்? யாருக்காக பயம்?
சீமானை பார்த்து பயப்படுறீங்க.
சீமான பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டிய அளவுக்கு நாங்க ஒன்றும் அந்த அளவுக்கு கோழைகள் இல்லை, அந்த அளவுக்கு வீரமற்றவர்கள் அல்ல.
ஏங்க,
புரிஞ்சுக்கோங்க. நாங்க அவரை கண்டு அரசியல் ரீதியா தான் நாங்க சந்திக்கிறோம். அவருக்கு நாங்க எப்பொழுதும் பதில் சொல்றதில்லை, இன்னைக்கும் சொல்றதில்லை, நேற்றும் சொல்றதில்லை, என்றைக்கும் சொல்லுவதில்லை. எங்க கட்சியினுடைய தலைமை அவருக்கு பதில் சொல்லுவது வேண்டிய அவசியம் இல்லை, பதில் சொல்லாது, சொல்லுவார்.
பதில் அண்ணன் சொல்லுவாரு.
ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் இருக்கும், சிகப்பு அணுக்கள் இருக்கும். பயம் எவ்வளோ இருக்குன்னு எந்த லேபில் செக் பண்ணலாம் சொல்லுங்கள். ஒரு காலம் அண்ணா அறிவாலயத்தை எதனா லேப் எதனா வச்சுருக்காங்களா?
ஐயாக்கு பயம் இல்லைன்ற
ரத்தத்தில் அதான் ரத்தத்தில் பயம் எந்த அளவுக்கு இருக்குது இல்லை அப்படின்னு ஏதாவது செக் பண்ணுறீங்களா ஐயா?
நாங்க பார்த்துட்டு தாங்க இருக்கோம்.
இப்போ திராவிடர்கள்லாம் திருடர்கள். சரி, யார் திராவிடர்கள்ன்றவர் யார் அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல.
காலங்காலமா இந்த கேள்வி என்னைக்கு சீமான் அவர்கள் வந்தாரோ அன்னையில இருந்து இந்த கேள்வி வந்து ஒரு
நாங்களாம் சொல்கிறோம், தமிழ் தேசியவாதிகள் சொல்கிற திராவிட டெஃபினேஷனை விட்டுருங்க. திராவிடர்கள் சொல்கிற நீங்கள் அதுக்கு என்ன டெஃபினேஷன் சொல்கிறீங்க? ஒரு 4-5 பேரை சேர்த்து தானே சொல்கிறீங்க. Tamil Nadu டில் அந்த 4-5 பேர் இருக்காங்கல்ல, ஏன் தெலுங்குகளுக்கு மட்டும் கோவம் வருது?
ஐயா மாதிரி
நான் தெலுங்குன்னு சொல்கிறேன், நீங்கள் ஐயான்றீங்க.
இல்ல, அவர் தான் கோவப்பட்டார், அதனால சொல்றீங்க.
இல்லை, நிறைய தெலுங்குகள் கோவப்பட்டாங்க. இப்போ உங்கள் எதிரில் ஐயா இருக்காரு, ஐயா போல் நிறைய தெலுங்கர்கள் கோவப்படுறாங்க. திராவிடர்னு சொன்னால் Tamil Nadu டில் இருக்கிற மலையாளிகள் கோவப்படணும், கர்நாடகாக்காரங்க கோவப்படணும் இல்லை? ஏன் அவங்களாம் கோவப்படல? துளு இருக்கானா என்னன்னு தெரியல, அவன் கோவப்படணும். ஏன் அவங்களாம் கோவப்படல? அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்களும் கோவப்படணும். ஏன் Tamil Nadu டில் இருக்கிற தெலுங்கு மட்டும் இப்படி கத்துறீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். எவனையோ திராவிடனை தெலுங்குன்னா, திராவிடனை திருடன்னு சொன்னா ஏன் இங்க இருக்கிற தெலுங்கர்களே எங்களை திருடன் சொல்லிட்டான், எங்களை திருடன் சொல்லிட்டான்? ஏதாவது திருடி ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க? சார், யாருக்கு பதட்டம் வரும்? ஒரு பேருந்துல ஒரு போலீஸ் ஏறுறாருன்னு வச்சுங்களேன், பேருந்துல ஒரு பிட் பாக்கெட் தான் பதட்டம் ஆகும்.
தப்பு பண்ணவங்க தான்
ஏன் தப்பு? பிட் பாக்கெட்னு சொல்லுங்க. 4 பிட் பாக்கெட் இருக்கான், அந்த பிட் பாக்கெட் தான் பதட்ட போடுவான். அவன் திருடு தானே.
ஏங்க எங்களுக்கு என்ன மஸ்துக்கு எங்களுக்கு பதஷ்டம் வருது? நாங்க என்ன பதஷ்டம் வந்து இப்ப அவருக்கு ஏதாவது பதில் சொன்னோமா? இல்ல அவரை திட்டமா?
இது என்னது? இது இது என்னது?
ஏதாவது நாங்க பேசணுமா? அவரை பத்தி நாங்க ஏதாவது பேசணுமா?
இதுக்கு பேர் என்ன?
சொல்லுங்க.
இதுக்கு பேர் என்ன?
இல்ல, நீங்க பேசாம இருக்கிறதே அந்த பதட்டத்துக்கான ஒரு காரணம் நினைக்கிறேன்.
எதுக்கு பேரு? அதெல்லாம் ஒரு மஸ்ரும் இல்ல.
ஏன் 1000 மசுறு எங்க இருந்து வந்தது?
பதட்டமாவது கத்திரிக்காய் ஆகுது.
இன்னும் மசுறு வந்து இவங்களுக்கு வெள்ளி கம்பி மாதிரி இருக்கிற மாதிரியும், மற்றவங்களாம் வெறும் மயிர் மாதிரியும். என்னது இது? நியாயமா யாருக்கு சார் கோவம் வரணும்? அப்படி எவனுக்காவது வந்ததா? ஏன் நீங்க கோவப்படுறீங்க? ஏன்னா நம்முடைய திருட்டுத்தனம் வெளியே வந்துடும். திராவிடம்னு சொல்லி தமிழர்களை ஏச்சி பிழைப்பதற்கு தெலுங்கர்கள் பயன்படுத்திய வார்த்தை திராவிடம். அந்த திராவிடம் இன்றைக்கு திருட்டு திராவிடம் என்று தமிழர்களால் சொல்லப்படுகிறது.
ஐயா, திராவிடங்கிற வார்த்தை யார் முதல் முதல்ல சொன்னது சொல்லுங்க?
யாரு சொல்லு?
யார் சொன்னது?
நீங்க சொல்லுங்க.
இல்ல நான் சொல்ல வேணாம், அவருக்கு தெரியும். அவங்க சொந்தக்காரர் தான், அவங்க பங்காளி தான்.
அயோத்திதாசர் சொன்னாரா?
அவர் தான் சொன்னாரு.
அயோத்திதாசர் சொன்னாரா?
ஆமா, என்னைக்கு சொன்னாரு?
ஏங்க ஆண்டவனே எங்களை திராவிடம்னு சொன்னா நாங்க ஒத்துக்க மாட்டோங்க.
1885ல சொன்னாரு. 1885ல சொன்னாரு. இன்னைக்கு இவர் என்ன கேட்கிறாரு?
இல்ல, அதான் சொல்றாரு, ஆண்டவனே அயோத்திதாசர் அவர்கள் இல்ல, ஆண்டவனே சொன்னாலும் நாங்க எங்களை திராவிடர்கள் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு.
ஆண்டவனே சொல்ல ஒத்துக்க மாட்டோங்க.
இவர் யாரையா ஏத்துக்கிறதுக்கு? இவர் யாரு நாங்க என்ன ஏத்துக்க சொன்னோமா? உங்களை யாரை ஏத்துக்க சொன்னா? நீங்க பாட்டு திருவோட தூக்கிட்டு போங்க, நாங்க ஒண்ணும் உங்களை ஏத்துக்க சொல்லல.
யாரு? அதாவது நாங்க வந்து எங்க ஊர்ல திருவிழா தூக்கிட்டு போனோம், இவங்க என் வீட்டுல உட்காந்து ஆட்டையை போடுவாங்க, இவங்க சொகுசா இருப்பாங்க.
நான் எது உங்க வீடு?
இதெல்லாம் எங்க அப்பா காலம். எங்க அப்பா காலத்துல சொன்னீங்கன்னா வாங்க அதையும் சேர்த்து மூடிக்கின்னு கம்முன்னு இருப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை சார். இவங்க இப்பதான் இவங்களுக்கு தெரியுதா, இவங்க அயோத்திதாசர் பறக்குடியிலிருந்து வந்தவர், திராவிடம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு. ஏன் பெரியார் பிடிச்சி அப்புறம் உருவுறீங்களே, அயோத்திதாசர் எங்கன்னா சொல்லியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ஏன் எங்க முதலமைச்சர் நேத்து கூட சொன்னாரு, முந்தா நாள் கூட சொன்னாரு, என்ன சொல்லல?
இப்போ இருங்க, என்ன சிறப்பு செஞ்சிருக்கீங்க?
முந்தா நாள் என்ன பண்ணிருக்கீங்க?
அயோத்திதாசரை பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, சொன்னார்ல.
என்னது ஏன் வந்தது? திராவிடர்கள் திருடர்கள் என்ற விமர்சனம் வந்த பிறகு திராவிடம்னா திருடன் சொல்லாத, ஏன்னா வேற ஆளுங்க பேசுனா யோ அயோத்திதாசர் என்கிற ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் சொன்னதுக்கு உனக்கு திமிரா, சாதியா பாக்குறியா அப்படின்னு அங்க சொல்றது. எங்களுமே ஐயோ உங்க தாத்தா அயோத்திதாசர் அவர் சொன்னது யா திராவிடம்? சரி, அவர் சொன்னதாகவே இருக்கட்டும், அதுக்கு நீங்க மதிப்பு தரதாகவே இருக்கட்டும், என்ன புடுங்குனீங்க இது வரைக்கும் நீங்க? ஏன் பெரியாரை சொல்லுகிற நீ அப்புறம் அயோத்திதாசர்ல பெரியாரை ரீப்ளேஸ் பண்ணி அயோத்திதாசர்ல அங்க இருந்திருக்கணும். ஏன் இப்ப அயோத்திதாசரை பத்தி பேசுறீங்க
இல்ல, அயோத்திதாசரை பற்றி பேசுவது ஒரு பக்கம், அவர் சொன்னதை பின்பற்றுமா? பெரியார் சொன்னதை பல விஷயங்களை இவங்க பின்பற்றுறாங்க.
சார்? பகுத்தறிவு பகலவன் வந்து அயோத்திதாசர் தான். அவரோட சிந்தனைகள் தான் பெரியார் திருடினார், அப்பயே திருடினார்.
என்ன அப்படின்னா நீங்க இதுவரை பெரிய நீங்க வந்து உங்க லட்சணையில் உங்க அரசியல் கொடியில உங்க போஸ்டர்ல யார் அயோத்திதாஸ் தான் இருந்திருக்கணும். அந்த மனுஷன் தானே திராவிடன்னு உங்களுக்கு கொடுத்தாருன்றீங்க. ஏன் அவரை மறைச்சிங்க? ஏன்னா அவர் தமிழர். ஏன் பெரியார் தூக்குறீங்க? ஏன்னா அவர் தெலுங்கர். புரியுதா? தூக்குறவன் யாரு? தெலுங்கர்கள். இந்த வரைக்கும் சுமக்கிறவங்க யாரு? காமாட்சி நாயுடு போன்ற தலைவர்கள், தெலுங்கர்கள். அதான உண்மை. இப்ப 1856ல கால்டுவெல் ஒரு புத்தகம் எழுதுறாங்க. கால்டுவெல் யாரு? ஏங்க என் அப்பன் யாருன்னு என் ஆத்தா சொல்லணும். பக்கத்து வீட்டுக்காரி எப்ப அவன் அப்பன் பேர் தெரியாதுன்றதுக்காக அந்த மாதிரி ஆயிட முடியுமா சார்? சொல்லுங்க. இல்ல எரிச்சல் வருது இல்ல, என் பேர் ஒரு பேரு, நீ எனக்கு ஒரு பேர் வைக்கிற, எப்படி இது?
கண்ணே, கிபி 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டிலேயே திராவிடங்களை சொல்ல கையாளப்பட்டு இருக்கு.
1956
கிபி 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுலயே.
ஏங்க நீங்க இங்க பாருங்க,
சும்மா ஏதோ நீங்க பேசுறீங்க சும்மா.
திராவிட
நீங்க கலந்த சாதம் எங்களுக்கு வேணான்னு சொல்றேன் சார். நான் ரசமோ சாம்பாரோ தயிரோ கரும்பு தனி சோறா நான் தின்னுறேன். எதுக்கு வந்து இந்த கல்யாண பந்தியில குப்பையில இருக்கிற மாதிரி குப்பை தொழில் எல்லா சோறையும் கொண்டு வரல, இலையெல்லாம் போட்டு அந்த சோறு உள்ள இருக்கும்ல, அது எல்லாம் கலந்துருக்கும்ல, அந்த மாதிரி வேணாங்கிறேன். உங்களுக்கு கலந்த சாப்பாடு வேணா நீங்க வச்சுங்க. தெலுங்கர்கள் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லுங்க, தமிழரையும் சேர்த்து திராவிடர்னு சொல்லாதீங்க.
நீங்கள் அதை சேர்க்காது.
ஆமா, எங்களை சேர்க்காதீங்க.
நாங்க தமிழ் திராவிடர்கள் தான் ஐயா.
இது
இவர் கிடக்காரு, இவர் சொன்னா சரியா போயிருவான்.
சரி, இல்ல இந்த விவாதங்கள் அதுக்குள்ள போயிட்டு வேற பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய கேள்வி நேரடியாக, இந்த சூழல் இந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய தேவை சீமானுக்கு ஏன் ஏற்பட்டதுன்னு கேட்கிறேன்.
இந்த வார்த்தையை ஏன் இவர்கள் பயன்படுத்தினார்கள் நம்ம அவரை சொல்லிடுறேன். ராமசாமி நாயக்கர் ஐயா சொந்தக்காரர் தான், கட்சி ஆரம்பிக்கிறார். அப்போ கண்ணப்பன், அண்ணாதுரை, நம்ம ராமசாமி எல்லாரும் சேர்ந்து அந்த மாதிரி தமிழறிஞர்லாம் நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க சார். அப்போது ராமசாமி நாயக்கர் என்ன சொல்றாரு, நான் வந்து கன்னடர், ஆக்சுவலாக அவர் தெலுங்குன்னு வைங்களேன், நான் கன்னடர், கண்ணப்பன் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர். நான் வந்து தமிழர்னு சொன்னால் ஏற்றுப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மானங்கட்டவன் மாதிரி தான், என்னை நீ எங்கே வேணாலும் சேர்த்துக்கலாம்பா. ஆனால் கண்ணப்பன் போன்ற தெலுங்கர்கள் தமிழர் கழகம்னு வச்சா கொஞ்சம் அவங்களுக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்குது, எங்களுக்குள்ள சாதி பேதம் வந்துடுற மாதிரி இருக்குது. அதால எங்களுக்கு ஒரு பொது பெயர் தேவைப்பட்டது, ஆதலால் நாங்கள் திராவிடம் கழகம்னு வச்சிட்டோன்றார். யார் சொல்றது இது? ராமசாமி நாயக்கரே சொல்றார். அப்போ எங்களுக்குள்ள ஒரு பொது பெயர் வேண்டதுக்காக தான் வச்சுமே தவிர இது எங்களோட பேர் இல்லை அப்படின்னு நீங்களே சொன்ன பிறகு, எப்பா நீங்க வேணா வச்சுங்கப்பா, எங்களை அதில் சேர்க்காதீங்கப்பா அப்படின்னு இந்த இளைத்தலைமுறை எங்களை வந்து திராவிடர்னு சொல்லாதீங்க. திராவிடர்னு சொல்றவன் யாருன்னு உத்து பார்த்தோம்னா அது வந்து தெலுங்கர்களாக இருக்கிறது. நீங்க வேணும்னே திருட்டுத்தனமா என் பேரை நீங்க மாத்தி இந்த குழந்தைய சவள குழந்தையா வளர்த்துட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு குழந்தை கையை காலை நீட்டுதுங்க.
அதோட பிரதிபலிப்பு தான், ஏய் திருட்டு பயலுவலா, ஒரு நாளா எங்க பேரை மறைச்சி வச்சிருந்தீங்களே நீங்க அப்படின்னு சொல்றாரு சீமான். என்னங்குது, என் பேரை நான் வச்சுக்கிறேன், ஐயாவுக்கு வேணா ஒரு ஐயா திராவிடர்னு சொல்றோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் யாராவது ஏய் நீ ஐயா சொல்ற, நீ ஐயா சொல்றேன்னு கேட்குறோம். எப்பா எனக்கு நீ பேர் வைக்காதப்பா, அவ்வளோதான், வெரி சிம்பிள். எனக்கு நீ பேரை மாற்றிக்கூட நீ திருடன்னு அர்த்தம், என் பேரை நீ மாத்துற அப்படின்னு சொல்றோம் நான்,
அதை வந்து இப்போ வெளிப்படுத்துறாரு, தெரியப்படுத்துறாரு.
அவ்வளோதான்.
இன்னொரு விஷயமும் அவர் சொன்னார், அதையும் நம்ம கடந்துட்டு போயிட முடியாது. அதுல வந்து சங்கி அப்படின்னா நண்பன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு காலகட்டத்துல அவரே வேற விஷயங்களை பேசியிருக்காரு. ஆனா இப்போ சங்கி என்றால் நண்பன்னு சொல்லக்கூடிய தேவை ஏன் ஏற்பட்டிருக்கு?
இப்போ ரஜினியை எல்லாரும் என்ன சொன்னாங்க?
சங்கி
சங்கின்னாங்க. அந்த சங்கியை நண்பன் இப்ப என்ன அவங்களுக்கு
இல்லை, ஏன் அந்த தேவை திடீர்னு இப்போ தேவைப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான கேள்வியா?
இல்லை. சீமான் வந்து
ஏன் நீ இப்படி கேட்க வேண்டியது, மெல்ல மெல்ல பிஜேபிக்கு வந்துட்டாரான்னு கேளு.
நீங்க கேட்கலாம் ஐயா, நான் நெறியாளரா நான் கேட்கறேன்.
சரி வரட்டுமே, இப்ப என்ன உங்களுக்கு வரட்டுமே. சீமான் எப்படி கட்சி நடத்துற, நீ ஓனரா? சீமான் முடிவு பண்ணிட்டோம். ஏன் நீங்க இல்ல பிஜேபி கூட, அப்ப உங்களுக்கு இனிச்சுதா
கூட்டணி ஒரே மேடையில தபால் தலை வெளியிட்டீங்களா?
அது போன
சார்?
நாணயம், இப்போ நாணயம்,
தலைமுறை, போன தலைமுறை.
இப்ப நாணயம் சார்.
இப்போ நாணயம் 100 ரூபா நாணயம், 100 ரூபா நாணயம்
எது 100 ரூபா நாணயத்துக்கு அவங்க பவர்ல இருக்காங்க, யாரு கூப்பிட்டாலும் வருவாங்க.
தேவைன்னா வருவாங்க.
பவர்ல அது ஆட்சியில இருக்கு, ஒன்றிய அரசு ஆட்சியில இருக்காங்க, வர்றாங்க.
உங்களுக்கு
ஏன் அவர் வந்து திறக்கலாம் திறக்காதா?
அது அவர்கிட்ட கேளுங்க, நீங்க திறந்தா தான் திறக்குமா திறக்காதான்னு.
யாரு கூப்பிட்டு? நீங்க தானே கூப்பிட்டு தர்றீங்க
ஒரே மேடையில ஒன்னா உட்காந்து பேசி சிரிச்சு
சார். நீங்க தானே சார் திறந்து வாய வச்சீங்க. அவங்கள திறந்து வாய வச்சாங்க.
ஏங்க நாங்க திறக்க கூப்பிடுறோம், வர்றாரு, திறக்கிறாரு.
அப்புறம் நீங்க தானே அழைப்பு கொடுத்தீங்க.
அவங்களுக்கு அவங்க சார் அவங்க தான் அந்த நாணயத்தை அடிச்சு கொடுக்குறாங்க.
That is not compulsory.
so அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம், அவ்வளவுதான். கர்டசி.
அது கம்பல்சரி இல்லையே
ராகுல் காந்தி கூப்பிடுறது, சோனியா காந்தி,
ராகுல் காந்தி இல்ல, அவங்க இப்ப கவர்மெண்ட்ல இல்ல, கவர்மெண்ட்ல யார் இருக்காங்களோ அவங்கள தானே கூப்பிட இயலும்.
சார். மத்திய அரசு வெளியிட்ட நாணயங்களை பணம் கட்டினா அவங்க அடிச்சு கொடுத்துருவாங்க. இல்ல இல்ல நானே தான் வந்து திறந்து உங்க கையில கொடுப்பேன்.
எங்க நீங்க பணம் கட்டுங்க, அடிச்சு கொடுப்பாங்களான்னு பாப்போம்.
அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க, அதனால
கொடுப்பாங்களா?
பாருங்க, அடிச்சு
அடிச்சு
என்னது
பாருங்க, கட்டி பாருங்க, அடிச்சு கொடுக்குறாங்களா பாருங்க.
இல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்து அடிச்சு கொடுத்துருவாங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்.
என்னது
ஓ, இவர் அண்டர்ஸ்டாண்டிங்ல
இல்ல
இல்ல இல்ல
இருக்காருங்கிறீங்களா?
ஏங்க, அது அந்த நபர் அதற்குரிய நபரா இருக்கணும்.
திமுக பாஜக
நம்ம எங்க தாத்தா மாடு மேய்ச்சிருந்தாரு, இல்ல விவசாயம் பண்ணியிருந்தாரு, அவருக்கு ஒண்ணு கொடுங்கன்னா தபால் தலை வெளியிடலாம். என் குடும்பத்தில் ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் வந்து இத்தனை புள்ள பெத்தாரு, போனாரு வந்தாரு, ஒரு தபால் தலை கொஞ்சம் வெளியிடணும்னா காசு வாங்கின்னு வெளியிட்டுருவாங்க. அதே போல தான் இது. அது 100 ரூபானா 100 ரூபா வேல்யூ உள்ளது இல்லையா? ஒரு காயின் வந்து 2000 3000 5000 வரைக்கும் போகுது இல்லை. அப்போ காசு கொடுத்து பொருள் வாங்கின பொருளுக்கு நீ தானே ஓனரு, அவரு ஓனர் ஆக்குனீங்க.
அது எங்க இஷ்டம் ஐயா, எங்க உங்களுக்கு எங்க வலிக்குது?
அதான்
நாங்க ஆட்சியில இருக்கோம், அவங்க ஆட்சியில இருக்காங்க, நாங்க அவங்களை இன்வைட் பண்றோம், வர்றாங்க, வெளியிடுறாங்க. இதுல உங்களுக்கு எங்க வலிக்குது?
அதே தானே சீமானுக்கும் பொருந்துங்கிறார்.
சீமான பத்தி நான் எதுக்கே கணக்குல எடுத்துக்கிறோம்?
நீங்க கூட்டணி
அதை கணக்குல எடுக்காத மைனஸ், அதை போய் நாங்க எது கணக்குல எடுத்துக்கிறோம்?
பிஜேபி கூட கூட்டணி வைக்கிற போது பிஜேபி தீண்டப்படாத கட்சிலாம் இல்லை தம்பி, உடன்பிறப்பு உளுத்தம்பருப்புன்னு இப்ப எல்லாம் கிண்டல் பண்றாங்கல்ல, அதெல்லாம் பிஜேபி ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை. அதுவும் RSS தெரியுமா, நம்ம வீரமணி வச்சிருக்காரு தீக்கா, பெரியார் வச்சிருந்தாரு தீக்கா, ராமசாமி வச்சிருந்தாரு தீக்கா. அது மாதிரி சமூக சேவை செய்கிற இயக்கம். இதை போய் நாம உடன்பிறப்புகள்கிட்ட சொல்லணும்னு சொன்னவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் சொன்னாரு. அப்ப இனிச்சதோ உங்களுக்கு?
ஐயா இப்போ பிஜேபியில் தானே இருந்தீங்க
ஆமா,
அப்புறம்
அப்போ?
அதனால என்ன? அதனால என்னங்க, காலத்தின் கட்டாயங்க.
நாங்க சார்
அந்த காலத்துல வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா அந்த அரசு வந்து கவிழக்கூடாது, மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடி இந்தியாவுல வரக்கூடாதுங்கிறதான்.
ஏன்னா அவன் தான் இந்துத்துவா, அவன் தான் சனாதனவாதி, அவன் தான் பயங்கரவாதிகள், அவங்க இருந்தா தான் நாடு அழியுன்றது இப்ப சொல்றீங்கல்ல. அப்ப எங்க போச்சு?
அன்னைக்கு எல்லாத்துக்கும் கண்டிஷனுக்கெல்லாம் அவங்க கையெழுத்து போட்டு தான் நாங்க கூட்டணிக்கு போனோம்.
என்ன கையெழுத்து போட்டாங்க?
எல்லாத்துக்கும் தான் போட்டிருக்காங்க.
கோத்ரா ரயில் எரிப்பு நடந்த போதே நீங்க பிஜேபி அரசை பாராட்டிய மாமனிதர்கள் நீங்க, மறந்துடாதீங்க.
யார் சொன்னா பாராட்டணும்னு?
என்னது
பாராட்டணும்னு யார் சொன்னா? சும்மா இருங்க.
யார் சொல்லணும்?
அதுக்கு முன்னாடி சொன்னோம். அப்ப இல்ல, அதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை வந்தது. அதை இப்ப இதோட இணைச்சு பேச ஆரம்பிக்கிறீங்க. சும்மா இருங்க சார், சும்மா.
ஏங்க சீமான் பண்ற அரசியலை நீங்க யாருங்க சொல்றதுக்கு? நாளைக்கு உங்க கூட கூட்டணி வைப்பாரு,
அப்புறம் என்னத்துக்கு எங்களை எல்லாம் பேசுறீங்க? நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல்னு வந்தாச்சுன்னா இது அரசியல் மேடை. யாரா இருந்தாலும் நாளைக்கு நீங்க கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தாலும் உங்களையும் கழுவித்தான் ஊத்துவாங்க எல்லாரும், புரிஞ்சுக்கோங்க.
இருக்கட்டும்.
அது மாதிரிதான் அவரு ஒரு அரசியல் கட்சி, அவருக்கு தப்புன்னு சொல்றோம். நாங்க ஒரு அரசியல் கட்சி, எங்களை தப்புன்றீங்க. அது மாதிரி எல்லாம் நீங்க அவங்க பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அப்ப அடிக்கடி ஒண்ணு சொல்லுவார்ல, எவ எவ கூட போனான்னு சொல்லுவாரு. அது மாதிரி எந்த கட்சி எந்த கட்சி கூட போனா உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது?
எங்களுக்கு ஒண்ணும் வயிறு எரியலைங்க. அவர் கேட்டது என்ன, சங்கின்னு சொன்னாரு.
கூப்பிட்டா நாளைக்கு ஒன்னா ரஜினிகாந்த் சங்கின்னு தானே சொல்லுவாங்க.
அப்ப சங்கியோட போறாரு, என்ன இருக்கு?
அண்ணா ஒரு மீட்டிங் வைங்க, அவர் கூப்பிட்டுங்க. அப்ப அவர் சங்கி ஆக மாட்டாரு.
இங்க பாருங்க,
வந்து போயிட்டாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல அவர் சங்கி ஆக மாட்டாரு. இவங்க வீட்டு நிகழ்ச்சிகள்லாம் அவர் வருவாரு. அப்பெல்லாம் அவர் சங்கி இல்ல, அவர் நடிகர். அப்ப சூப்பர் ஸ்டார். சீமான் போன்ற ஆட்கள் போயிட்டாங்கன்னா அவர் சங்கி.
இல்ல போயிட்டாங்கன்னா இல்ல அவரே சொன்னதுனாலதான் அந்த கேள்வி எழுது இல்லையா, சங்கி நண்பன் அப்படின்னு சொல்லி.
ஏன் ரஜினிகாந்த் கூப்பிடக்கூடாதா சீமான?
ஏன்னா கடந்த காலங்களில் அவரே விமர்சிச்சிருக்காரு, அதனாலதான் அந்த கேள்வி எழுது.
ஆமா சார், அதாவது குட் மேன்
திமுக யாருக்குன்னு சொன்னா நாங்க யாரும் அவரை பத்தி அந்த அதை நாங்க இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் ஐயா.
ஏங்க சரியான
எங்களுக்கு என்ன வலிக்குது?
அப்படியா இக்னோர் பண்றக்கூடிய ஆள நிலைமைக்கு வந்துட்டாரா சீமான்? ஐயா சொல்ற மாதிரி
இவங்க இக்னோர் பண்றாங்களாம் திமுக.
திமுக இக்னோர் பண்ற அளவுக்கு சீமான் அவருடைய நாம் தமிழர் கட்சி வந்திருக்கான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல நேரடியா இப்ப பேசணும்னா வாங்கி கட்டிப்பாங்கல்ல, அதுக்கு தான் நிறைய அல்ல கையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல. ஏப்பா கொலைங்கப்பா, ஏய் ஜிம்மி அப்படின்னா அது பாட்டு கொலைச்சிங் கிடக்க போகுது. இவங்க ஏன் இவங்களுக்கு ஏன் வாய் வலிக்கணும்? இவங்க தான் அடி வாங்குறதுக்கு ஆள் வச்சிருக்காங்களே, வடிவேல் வச்சுங்கிற மாதிரி.
அவர் யார பேசுறாரு? விடுதலை சிறுத்தைகளை பேசுறாரு.
நான் யார் ஏன் சொல்றேன்?
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறாரு.
நீங்க பேசுங்க, நான் அது
மனசாட்சியே இல்லாம பேசுறாரு. திருமாவை பத்தி பேசுறாரு.
நான் சொன்ன திருமான்னு
பேர சொல்லலைன்னா நீங்க அங்கதானே வர்றீங்க, சுத்தி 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 அங்கதானே வர்றீங்க.
அவர் அந்த பேரை சொல்லல, அவர் அந்த பேரை சொல்லல, நீங்க தான்.
ஏங்க நான் சொல்லலைங்க, நீங்க ஒரு அடிமை மட்டும் தான் வச்சிருக்கீங்களா?
நான் இந்த பாருங்க பாருங்க, இதேதான் இவர் பண்ற.
நீங்க எடுக்கிற
யார் சொல்றாரு ஐயா?
இங்க பாரு கண்ணு,
நீங்க
இல்ல யார சொல்ல வராருன்னு தெரியல.
யார சொல்ல வர்றாரு? அவரைத்தான் சொல்ல வர்றாரு, வேற யாரும் எங்கள்கிட்ட அப்படி ஒண்ணும் இல்லை.
இல்ல அடுத்த ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்றாரு.
அடுத்த ஆட்கள்ல யாரும் அப்படி இல்லை.
வேல்முருகனை தவிர இந்த கூட்டணி இருக்குது இல்ல, இது எல்லாமே பக்கவாதிய கோஷ்டி தான். அண்ணா அறிவாலய பாதுகாவலர்கள் தான், திமுகவின் அடிவரடிகள் தான், திமுகவின் அடிமைகள் தான். வேற என்ன சொல்லணும்?
ஓ, இவர் அங்க போறாரு போல இருக்கு. இப்போ
எங்க
திமுக
திமுக இல்ல, இப்போ இன்னொருத்தர் பேரை சொன்னாரு,
ஏன்
யார் பேரு?
அவர் தான் ஏன் பண்ருட்டி எம்எல்ஏ,
தமிழ் தானே அவரு?
தமிழன் தான், யார் இல்லைன்னா அவர் தான்.
அப்புறம் வேற என்ன? ஏன் ஒரு தமிழனும் ஒரு தமிழன் நல்ல மனுஷன் சொல்லக்கூடாதா?
போனா என்ன தப்பு இருக்கு?
தப்புன்னு நான் சொல்லலையே, அங்கே போகட்டும், தாராளமாக போகட்டும். இப்போ ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, இவருக்கு ஒரு சீட்டை வாங்கி கொடுத்து 2 எம்எல்ஏவா இருக்கட்டும். மூணாவது இன்னொருத்தன் வர்றான், இப்போ வெற்றி குமரன் வர போறான், வெற்றி குமரன் மதுரையில் இருக்க வெற்றி குமரன் கூட வர்றான், அவர் கூட வர்றான்.
ஏங்க எவன் அவன் எவன் கூட போறான்னு முடிவு பண்ணது நீங்க யாருங்க?
எல்லாம் வரட்டும், ஒரு 3-4 சீட்டை வாங்கி அடுத்த தேர்தலில் நிற்கட்டுமே.
ஏங்க எங்கேயோ யாரோ எங்கேயோ போறாங்க, உங்களுக்கு என்ன?
எங்களுக்கு என்ன, அது அரசியலுங்க. அரசியலா நாங்க சந்திக்கிறோம்.
என்னது அரசியல்?
உங்களை மாதிரி அடுப்பறையில போய் நாங்க சந்திக்கல, அரசியலா சந்திக்கிறோம்.
முதல்ல முதல்ல நீங்க உங்க வீட்டை பாருங்க, அப்புறம் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்கலாம்.
எங்க வீடு எப்பயுமே சுத்தமா தான் இருக்கும், உங்க வீடு மாதிரி அழுக்கடைஞ்சு இல்லை.
எப்பயுமே அடுத்த வீட்டு கக்கூசை எட்டி பார்க்கறதே உங்களுக்கு வேலை.
நாங்க என்ன, எனக்கு எப்படி வருது, நாங்க எதுக்கு போய் கக்கு செட்டி பாக்குறோம்?
வேலைன்னா பின்ன அது நொட்டை இது நொட்டை, அதுல தண்ணி வரல, ஜெக்கு ஒண்டிக்குது, பக்கெட் ஒண்டிக்குது, அவன் சரியா கழுவுல, இதெல்லாம் ஒரு பேச்சா?
ஆ ஆ ம்.
இல்ல நம்ம விவாதத்துக்குள்ள வந்துருவோம்னு நினைக்கிறேன், நகர்ந்து போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, சீமான் அவர்கள் கடந்த காலங்களில் பேசுனாங்க. ஏன்னா அவர் குறித்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அவருடைய அந்த பதில்கள்ல இருந்தா. கடந்த கால பேச்சுக்கும் இப்போ விஜய் கூட கூட்டணி இல்லை அப்படின்னு ஒரு சூழல் வந்த மாதிரியான பேச்சுக்கள் அடிபட்டது. அந்த மாதிரி விமர்சிச்சு பேசியிருந்தாரு. திடீர்னு இந்த மாற்றம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி ஒரு தடுமாற்ற நிலைமையில இருக்கோ இப்ப அப்படின்னு உங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, எல்லாரும் வந்து ஆரம்பத்தில் என்ன பேசணுமோ அது மட்டும் தான் பேசினேங்கிறாங்களா சார்?
இல்லம்மா, பேச எல்லாரும் மாற்றி மாற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சார், அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் சார்.
ஓகே,
விஜய் அரசியலுக்கு வரும்பொழுது முதன் முதலாக வரவேற்றவர் அவர் தான். விஜய் கடுமையாக பேசிய நபர்களில் சீமானும் ஒருவர். ஏன்பா நேற்று நல்லா தானேப்பா பேசினேன், ஒரு வாரத்தில் ஏன்பா இப்படி பேசணும்னு கேட்க முடியுமா? ஒரு ஒரு செயல்பாடுகளிலிருந்து ஒரு ஒரு விமர்சனம். இப்போ நாம திமுக திட்டங்கள் பலதை நம்ம எதிர்க்கிறோம். இப்போ கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறந்தாங்க, யாராவது ஏற்றுமா? சொல்லுங்க, யாராவது ஏற்றுமா? நல்ல விஷயம் தான், பாராட்டணும். இந்த காலை உணவு திட்டம் போட்டாங்க, சரி ஏதோ ஏதோ சாப்பிட்றாங்க, அதை கொஞ்சம் கக்கு சுக்குஸ்லாம் கொஞ்சம் ஒழுங்காக கட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னோம். ஆனால் இல்லந்தோறும் கல்வி திட்டத்தை எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம்? நீ தான் சொன்ன அது வந்து ஆர்எஸ்ஓட அஜெண்டா, குலக்கல்வி முறை ஊக்குவிக்குது நீங்க சொன்னீங்க.
குலக்கல்வி முறை.
ஏயா நேற்று அப்படி சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி பேசுறீங்களேன்னு யாராவது திமுக கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்க? அதில் உள்ள நல்லதுகளை பொறுக்கிக் கொள்கிறோம். அந்த மாதிரி எடுத்துங்க. சீமான் ரஜினியை போய் சந்தித்தார் என்பதை விட ஏன் ரஜினி சீமானை கூப்பிட்டார் அப்படி எடுத்துங்களேன்.
ரஜினிக்கு ஒரு தேவை இருக்கிறது, ஏதோ ஒரு தேவை, இல்ல ஒரு நண்பரை பார்க்கணும்னு நினைச்சாரு, அப்படி வச்சுங்க.
கண்ணே, நாங்க ஏன் ரஜினியை சந்திச்சாருன்னு கேட்கல, ஏன் ரஜினி இவரை கூப்பிட்டாருன்னு கேட்கல. ஏன்
ரஜினியை சந்தித்த பிறகு நீங்க காவி ட்ரெஸ் போட வச்சீங்க சீமானுக்கு, அதுல ஒரு உள்நோக்கம் இருந்தது. அந்த புத்தகம் போடுறதுல ஒரு உள்நோக்கம், அதற்கு பின்னால் திமுக இருந்ததுன்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு.
நீங்க எப்பயுமே எல்லாமே எங்களை தாங்க ஆட்சியில இருக்கிறதுனால எங்களை தான் தவறு பேசுவீங்க. நாங்க அதெல்லாம் தவற நாங்க சுமக்கத்தான் வேணும். நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, எதை
நான்
எங்களுக்கு
வேணாலும் செய்யுங்க,
சொல்றது சார்,
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்களுக்கு என்ன பிரச்சனை?
சீமானவர்களுடைய வரவு குறித்தோ
நான்
கண்ணே, சீமான் வந்து நான் தான் சொல்றேனே, அடுத்த 26ல அவர் எதிர்கட்சி வரிசையில கூட வந்து உட்காரட்டும்.
விஜய் உட்காந்துருவாரோ?
விஜய் உட்கார மாட்டாரு, சீமான் தான் உட்காருவாரு. விஜய் காட்டிலும் சீமானுக்கு தகுதி ஜாஸ்தி.
முதல்ல நீங்க இருப்பீங்களா எதிர்கட்சியில? இல்ல,
பார்ப்போம் யார் ஆளுங்கட்சியா வர்றான்னு பார்ப்போம்.
ஒரு தடவை விஜயகாந்த் உங்களை திருத்தி விட்டார், அந்த மாதிரி எதனா ஆயிட போகுது.
பார்ப்போம் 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 பார்ப்போங்க.
ம் ம்
எங்க பாருங்க, மக்கள் மகேசனுடைய தீர்ப்பு மக்கள் தீர்ப்பு.
ம்
இந்த மக்கள் வந்து யார் பக்கம் இருக்காங்கங்கிறது தேர்தல் தான் கணிக்குமே தவிர இப்ப இருக்கக்கூடிய வாய் வார்த்தைகளோ வாய் சவடால்களோ நினைக்காத. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். 26 தேர்தல்ல
வரலாறு எல்லாத்தையும் மாத்தி எழுதுங்க ஐயா.
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
காலம் தன்னைத்தானே சீர்படுத்திக் கொள்ளும்.
சரி, அடுத்து.